நண்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் ரெண்டு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வேகன்சி வந்துக்குது. தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. பட்டதாரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க அஞ்சு சப்ஜெக்ட்டுக்காக. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்களா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா தற்காலிக ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சி இருந்துச்சு. நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துச்சு. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கான கவுன்சிலிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தற்காலிக ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாவட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த தலைமை ஆசிரியர் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருகில் உள்ள ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா போய் கேட்டு பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்கூலில் வருதுன்னு நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வரும். இவ் மாவட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணிபுரியறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய அருகில் உள்ள ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு பாருங்கள். வேகன்சி இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரொசீஜரோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு வந்துக்குது. அதே மாதிரி அது மட்டும் கிடையாதுங்க, அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்துக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் நாம வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி கேட்டிருக்காங்க, அதை பார்த்துடலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மேல்நிலை பள்ளியில் கேட்குறாங்க, அது நாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த சப்ஜெக்ட்டுக்கு முதுகலை பட்டதாரியாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணைச்சொல்லிச்சு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கேட்க கிடையாது. அடுத்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சப்ஜெக்ட் கேட்டிருக்காங்க. இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இளங்கலை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருந்தா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும். பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தால் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இணைச்சொலட்சி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு கேட்டிருக்காங்கன்னா ஓவிய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியத்தில் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் டுவெல்த்து படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டுவெல்த்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிங்கிற கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இணைச்சொலட்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தையல் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க.
தையல் பயிற்சிக்காக தையல் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கும் plus two plus T T C course வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓசி கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம். இந்த சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு விதிகள் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, அதரில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி இந்த மாதிரி எஸ்சி, எஸ்டி இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டு இயர்ஸ்க்கு உள்ளக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெசியூமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ரெசியூமில் உங்களுடைய ஃபோட்டோ இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, முதுகலை பட்டதாரி, அதேமாதிரி இளங்கலை பட்டதாரி, ஓவிய ஆசிரியர் இருந்தால் அதுக்கான டிடிசி கோர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கான அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதர சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card, ration card, community சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இனச்சுழற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி செக் பண்ணுறதுக்காக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும்னா இது எல்லா டாக்குமெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு டேரெக்டாகவோ இல்லை மெயில் மூலியமாகவோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுக்கான மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா M E T education institution at Gmail dot காம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனர் எம்இடி கல்வி நிலையம், ஈசா நர்சரி வளாகம், புதுக்குடின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த job பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. எந்த ஸ்கூலுக்கு வந்துருக்குதுன்னா எம்இடி கல்வி நிலையம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை, இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த job வந்துருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. அடுத்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்கலாம்னா தற்காலிக ஆசிரியர் பணி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த தற்காலிக ஆசிரியர் பணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்குதுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா காரியப்பட்டி அருகில் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்திருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எந்த சப்ஜெக்டில் தேவைப்படுதுன்னா தமிழ் சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர். இதுக்கான கல்வி தகுதியை என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா எம்ஏ தமிழ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்ஏ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தற்காலிக ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினெட்டாயிரரூவா நீங்கள் உங்களுக்கு மாதம் கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பதினெட்டாயிரம் போது இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் இருக்கீங்க விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணிட்டுருப்பீங்க. இந்த தற்காலிக ஆசிரியர் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அரசு விதிகள் படி வந்து பார்த்தீங்கன்னா சேலரி இருக்கும். ஏஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிகள் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு இயர்ஸும், பிசி, எம்பிசி, எஸ்சிஏ, இந்த எஸ்டி இந்த கேண்டிடேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு இயர்ஸ்க்கு உள்ள இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேறு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணும்னா நீங்கள் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, நீங்கள் முதுகலை படித்ததுக்கான certificate, degree certificate, mark sheet, எல்லா semester mark sheet, professional certificate, அதேமாதிரி பிஎட்டு எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தீங்களா நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப முன்னுரிமை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இதர சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா community certificate, Aadhaar card, ration card, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் ஆதார் கார்டு கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த்துக்கு மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் நீங்கள் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் சொல்லக்கூடிய அரசு மேல்நிலைப்பள்ளி அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போய் தலைமை ஆசிரியருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்யூம் கொடுக்கலாம். என்ன ப்ரொசீஜரோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூலு, அரசு மேல்நிலைப்பள்ளி, இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாலை மறைக்குளம் காரியப்பட்டி அருகில் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியருக்கான விண்ணப்பம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி பூர்த்தி செய்கிறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். தலைமை ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியருக்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சுட்டு வாங்கன்னா நம்மளுடைய இந்த வீடியோ கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துக்கிறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கங்க. இதுமாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க நண்பா. நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ட்ரெண்டிங் job சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப்பு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. பல பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா job வரதே தெரியாமல் இருக்கும். தற்காலிக ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வருவார்னு கேட்குறீங்க. ஆனால் வந்தால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது டவுட்னா வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. Thanks for வாட்சிங்.